ரெண்டு செத்து, இது மூன்றாவது.
இது வந்து முகமாலை இத்தாவில் பகுதி. இத்தாவில் இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. பாதுகாப்பற்ற ரயில் கடையில் இங்கே அங்கே இந்த ஏரியாவில் ரோட்டு வேலை செய்கிற இன்ஜினியரோட யாழ்ப்பாணம் யானைப்பந்தியாம். இதால் வரைக்குள்ள ரெயின் வந்துருக்கு. அப்படி அடித்து இங்கே வந்து போட்டு விட. Splendor bike, Honda Splendor bike BII 5909. இதிலும் ஒரு ஆட்டோ ஆக்சிடென்ட் பட்டு அதுவும் ஒரு ஆள் சரி. இவரும் அடிபட்ட உடனே ஆள் சரியா. உயிர் போய்ட்டுது. எனக்கு ஒன்று மா போகிறது.
இனி அதிர்வு தெரியும். ஏன் அரை கிலோமீட்டருக்கு வரைக்கும் ரயிலின் அதிர்வு தெரியும். நாங்கள் மோட்டார் பைக்கில் ஓடிக்கொண்டு கைத்தால வரைக்கும்
இது நடுவே ஆக்சிடென்ட் நடக்குது. பார்க்கட்டும், பார்க்காட்டினாங்க மேலிடத்துக்கு போவோம் சொல்லி உங்களோட கதைக்கு.
இதே இடத்துல ரெண்டாவது ஆக்சிடென்ட்.
ஓ, ஓ.
சரியோ?
பார்க்க மாட்டாங்களா? யாரும் பார்க்க வேணாம். நான் போய் போலீஸ்ல சொல்லி, ரயில்வேல சொல்லி, இதுக்கு எதுவும் நடவடிக்கை இருக்கு.
ரயில்வேல சொல்லி அவங்க நான் கனதரம் அந்த தர்மக்கடை ரோட்டுக்கு சொன்னேன். அது நடக்கிற காரியம் இல்ல. ஒன்றை செய்வோம். இப்ப என்ன இல்ல, ஒன்றை செய்வோம்.
தனியா போய் காய்ச்சலாம் சார், தனியா போய் காய்ச்சலாம். உடனே போய் நேரா காய்ச்சலாம். ரயில் வருது, ஆபத்தா இருக்கு, நாங்கள் தப்பி நடந்தப்போ
என்ன செய்வீங்க? நாங்களும் பார்ப்போம், கண்காணிப்போம்.
தூரத்து வந்தா தானே.
முகமாலை பகுதியில் இது ரெண்டாவது ஆக்சிடென்ட். இது முதல் ஒன்று நடந்து முதலும் ரெண்டு பேர், ரெண்டோ மூன்று பேரோ சரி ஆக்சிடென்ட்டில். இது ரெண்டு பேர் ஆனப்பந்தி இடம். அங்கேருந்து வந்தாக்கெல்லாம் ஆக்சிடென்ட் பண்ணி அங்கே எவ்வளோ தூரத்தை தூக்கி எறிஞ்சிருக்காங்க. நூறாக தூக்கி எறிஞ்சு போகுது. இங்கே ரயில் கடை பாதுகாப்பே இல்லை. எத்தனை வருஷமாக இருக்கிறோம், நான் பாதுகாப்புன்றதே இல்லை. இது வந்து ரெண்டாவது ஆக்சிடென்ட் நடக்குது பழைய இத்தாவில் பகுதியில் முகமாலை. பாதுகாப்பற்ற ரயில் கடைன்னு போட்டிருக்கு. ஆனால் போட்ட என்ன யோசனை, உயிர் போயிட்டுது. ஒரு இன்ஜினியர் ஒரு ஆள் யாழ்ப்பாணம் வாழைப்பந்தி அந்த ஒழுங்குக்கெல்லாம் வந்திருக்கார். வேறு எங்கே ரயின் வந்திருக்கு. அப்படி இன்றைக்கு தான் வெள்ளோட்டம் ஓடுது போல ட்ரெயின். இந்த முதலாவது இதுலேயே சரி.
ஆட்டோ ஆட்டோ அது என்ன நடந்ததுன்னா அந்த டக்குன்னு பேரும் தெரியல.
அவங்க நிற்கிறதில்லை, அவங்க நிற்கிறதில்லை. நாங்களும் நிறைய
இதன்ற நேரம் செக் பண்ணுவோம்.
ஸ்கூல் பிள்ளைகளுக்கு தெரியுமோ? வாரது வாகனத்தை பார்த்து, வாகனத்தை பார்த்துட்டு அதுல இறங்கி சைக்கிள் உருட்டிட்டு தான் பெறணுமா என்றது தெரியாத பிள்ளைகளுக்கு. பிள்ளைகள் அதால க்ளோஸ் பண்ணிட்டா ஓடி வந்து சைக்கிளை ஏற்றும் பள்ளிக்கூட பிள்ளைகள். அதே நேரம் அங்க இருந்து வந்து பாதைக்கு போகணும்னு பிள்ளைகள் பார்த்தா வாகனத்தை பார்த்து ரயிலை பார்த்து ஏதோ பிள்ளைகள் பார்க்குறாங்க. இந்த பிரச்சனை என்னன்றதுக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்.
பாதுகாப்பற்ற ரயில் கடவை. அந்த இத்தாவில் சந்திக்கு தான், அந்த இத்தாவில் சந்தி. இதோட ரெண்டாவது முதல்ல ஆட்டோ ஆக்சிடென்ட் மட்டும் ஒரு ஆள் சரி. இது ரெண்டாவது பைக்கில் வந்து ஒரு இன்ஜினியரா, ரோட்டு வேலை செய்கிற இன்ஜினியரா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்தாலாம். ஸ்ப்ளெண்டர் பைக்கை பாரு.
அந்த அடிச்ச விதத்துக்கு இந்த தூக்கி எறிஞ்சிருக்கு. அது அங்கேருந்து வர ஸ்பீட்டுக்கு அடிச்சா என்ன நடக்கும்? இல்லை, அங்கே அடிச்ச பற்றி இதை எரியும் தானே. அது அங்கே ஸ்பீட்டை வந்தால் இந்த மோட்டர் சைக்கிள் போகிற எங்கே தூக்கி கொண்டு வருகிறது.
ஸ்ப்ளெண்டர் ரெண்டாவது.
நீங்க என்ன செய்யணும்? கூட்டத்துல கதைச்சிருக்கிறாங்க. அவர் ஆர்டர் போட்டிருக்கிறார். இந்த இடத்துல இருக்கிற அந்த நேரம் கடமையில இல்லாத ஆட்களை தான் போட்டு கொடுக்க சொல்லி. நீங்க இவ்வளவு நாளைக்கு ஊருக்கு இருக்கிறீங்க, ஒரு இது வழி அமைப்பு வழி இருக்கிறீங்க, ஒரு லெட்டர் எழுதி கொண்டு போய் இந்த
அந்த ட்ரெயின் வர செக் பண்ணட்டும், அது இருக்குது.
செய்ய மாட்டோம்.
எல்லா கடமையுமே பார்த்து.